அனைவருக்கும் வணக்கம். I am Doctor Dhanalakshmi, Maniraj ஹாஸ்பிட்டலில் டியூட்டி டாக்டராக ஒர்க் பண்ணுறேன். பெண்களை தாக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான கேன்சர்ஸ் இருக்கு. ஒன்று வந்து மார்பக புற்றுநோய், அதாவது பிரஸ்ட் கேன்சர்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது செர்விக்கல் கேன்சர், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம இந்த செர்விக்கல் கேன்சரை பற்றி பார்ப்போம். இந்த செர்விக்கல் கேன்சரை வந்து ஏற்படுத்துறது வந்து Human Papillomavirus, H P V வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுல டைப் சிக்ஸ்டீனும் டைப் எயிட்டீனும் தான் வந்து இந்த செர்விக்கல் கேன்சரை ஏற்படுத்துது. யார் யாருக்கெல்லாம் இந்த இன்ஃபெக்ஷன் வரலாம் அப்படின்னா, மல்டிபிள் செக்ஷுவல் இன்டர்கோர்சஸ், அதாவது நிறைய பேர் கூட உடலுறவுல இருக்கும்போது, அன்ப்ரொடக்டிவ் இன்டர்கோர்சஸ்ல இருக்கும்போது இவங்களுக்கு இந்த செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷனான இந்த ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் வந்து வருது. இதனால இந்த செர்விக்கல் கேன்சர் வந்து அவங்களுக்கு வந்து டெவலப் ஆகுது. இதனால என்னென்ன அறிகுறிகள் இருக்கலாம் அப்படின்னா, நாள்பட்ட வெள்ளைப்படுதல், ரொம்ப நாளா சில பேருக்கு வெள்ளைப்படுற தொந்தரவு இருக்கும். அதுல வந்து சில பேருக்கு துர்நாற்றங்கள் இருக்கலாம். போஸ்ட் காய்டல் ப்ளீடிங்னு சொல்லுவாங்க, ஒரு இன்டர்கோர்ஸ்க்கு அப்புறம் ஸ்லைட் ப்ளீடிங் இருக்கலாம். ரெக்கரண்ட் யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து அது செர்விக்கல் கேன்சரா டெவலப் ஆகலாம். இதை வந்து தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் நிறைய இருக்குது. அதுல ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வேக்சினேஷன் இருக்குது. ஹெச்பிவி வேக்சின் சொல்லுவாங்க. இதுல ஒரு மூணு டோசஸ் இருக்குது. எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேல உள்ள எல்லா ஃபீமேல்ஸும் கண்டிப்பா இந்த வேக்சினை வந்து போட்டுக்கணும். ரெண்டாவது வந்து ஸ்கிரீனிங் டெஸ்ட், Pap smear டெஸ்ட்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா ப்ரீ கேன்சரஸ் லீஷன் இல்லாட்டி ஏர்லியரா இந்த கேன்சரை டயக்னோஸ் பண்ணதுக்காக இந்த டெஸ்ட் பண்றாங்க. இது வந்து இருபத்தஞ்சு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற எல்லா ஃபீமேல்ஸும் எவ்ரி த்ரீ இயர்ஸ் ஒன்ஸ் இந்த ஸ்கிரீனிங் டெஸ்ட்டை வந்து பண்ணணும். இது வந்து ரொம்ப இது வந்து பெயின்ஃபுல் ப்ரொசீஜரே கிடையாது. இதுல பெயினே இருக்காது. ஒரு சின்ன ப்ரஷ் மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம சர்விக்ஸ் ரீஜன்ல உள்ள சில செல்ஸை எடுத்து அதை வந்து ஒரு ஸ்டெயின்ல போட்டு நம்ம லேப் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதுல ஏதாவது செல்ஸ்ல வந்து கேன்சருக்கான அறிகுறிகள், கேன்சர் செல்ஸ்க்கான அறிகுறிகள் எதுவும் இருக்குதான்னு பார்ப்போம். இப்படி நம்ம ஏர்லியராகவே இதை வந்து டிடெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நார்மலான ஒரு சர்ஜரி மூலியமாவே இந்த செர்விக்கல் கேன்சர்ல இருந்து நம்ம விடுபடலாம். ஹிஸ்டெக்டமின்னு சொல்ற அந்த சர்ஜரி மூலியமாவே ஆஹ் நம்ம கர்ப்பப்பையை எடுத்து இதை வந்து தடுக்கலாம். சில பேருக்கு வந்து இந்த சர்விக்ஸை சுத்தி எல்லா பகுதிகளையும் அது வந்து பரவி இருக்கும். ஸ்டொமக்கு, இன்டெஸ்டைனு, ஓவரின்னு சொல்ற இடத்துல எல்லாம் பரவி இருக்கும். அதெல்லாம் ஸ்டேஜ் ஃபோர். இந்த அட்வான்ஸ் ஸ்டேஜஸ்லலாம் கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி இந்த மாதிரி இதாக கொடுக்கணும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து இறப்பு விகிதமும் அதிகமா இருக்குது. ஸோ பெண்களாகிய நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கும்போது, அறிகுறிகள்லாம் இருக்கும்போது நீங்க ஆரம்ப காலத்திலேயே இதை ஒரு கைனகாலஜிஸ்ட்டை காட்டி அதுக்கான ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணி அதுக்காக என்னென்ன டெஸ்ட் எல்லாம் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்து இந்த செர்விக்கல் கேன்சர் வராம நீங்க தடுக்கலாம். நன்றி, வணக்கம்.